அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி அருகே உள்ள பொட்டலூரணி கிராமம் நடுத்தருவில் வசித்து வரக்கூடிய பதினெட்டு வயது வாலிபன் தான் புஷ்பராஜ். இவருடைய வீட்டில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரு பெண்ணுடைய அலறல் சத்தம் கேட்குது. என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் வந்து ஓடி வராங்க. அந்த சமயத்தில் புஷ்பராஜ் தன்னுடைய வீட்டிலே வைத்து தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் வசிக்கக்கூடிய விதவை பெண்ணான ஐம்பது வயது பார்வதியை கத்திரிக்கோலால் குத்திக்கிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்த அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களாம் ஓடி வந்து அவரை தடுக்க வந்து முற்படும் போது புஷ்பராஜ் வந்து அவங்கள மிரட்டுறாரு. யாராவது பக்கத்தில் வந்தீங்கன்னா உங்களையும் குத்தி கொலை செஞ்சிடுவேன், உங்கள் உசுறு என் கையில் தான் இருக்குது, உள்ளே வந்தீங்கன்னா கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. இதனால் பயந்து போனவங்க யாருமே வீட்டுக்குள்ளே வரலை. அப்போ அவருடைய வீட்டுக்குள்ளே இருந்த அவருடைய தாயாரான மீனாட்சி தன்னுடைய மகனான புஷ்பராஜை தடுக்க முற்படுறாங்க. இதனால் தன்னுடைய தாயார் என்றும் கூட பார்க்காம புஷ்பராஜ் வந்து தன்னுடைய தாயாரையும் இரண்டு முறை கத்திரிக்கோலால் குத்துறாரு. இதனால் பார்த்த அக்கம் பக்கத்துலலாம் அதிர்ச்சி அடைகிறாங்க. பெத்த தாயவே அவன் கத்திரிக்கோலால் குத்துறானே, அப்போ நம்மளாம் உள்ளே போனால் அவன் நம்மளை சும்மா விடுவானா அப்படின்னு சொல்லி யாருமே வந்து உள்ளே வரலை. இதனால் கோபத்தின் உச்சிக்கு சென்ற புஷ்பராஜ் பக்கத்து வீட்டை சேர்ந்த விதவை பெண்ணான பார்வதியுடைய அந்தரங்க உறுப்பு, அவருடைய வயிறு, கழுத்து உள்ளிட்ட பல பகுதிகளில் சுமார் அறுபத்தைந்து இடங்களில் விடாமல் கத்திரிக்கோலால் கொடூரமாக குத்தி அந்த பெண்ணை துடிக்க துடிக்க கொலை செய்கிறாரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த பக்கத்து வீட்டை சேர்ந்தவங்க உடனடியாக காவல் நிலையத்துக்கு தகவலும் தெரிவிக்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த காவலர்களும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து புஷ்பராஜையும் கைது செய்தாங்க. அவரால் குத்தி உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய அவருடைய தாயாரையும் உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இறந்து போன ப பக்கத்து வீட்டை சேர்ந்த பார்வதியுடைய உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதையடுத்து புதுக்கோட்டை காவல் நிலைய இன்ஸ்பெக்டரான முருகன் வந்து வழக்கு பதிவு செய்து புஷ்பராஜை கைது செய்து அவரிடம் விசாரணை வந்து மேற்கொள்கிறாங்க. அப்போது புஷ்பராஜ் சொன்ன தகவல்கள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது புஷ்பராஜுடைய அம்மாவான பார்வதி அவனும் ஒரு விதவை பெண். பக்கத்து வீட்டை சேர்ந்த பார்வதியும் தன்னுடைய கணவனை இறந்து அவ த தனிமையில தான் வசிட்டு வராங்க. அவங்களும் ஒரு விதவை பெண். இதனால் பார்வதியும் மீனாட்சியும் ரெண்டு பேருமே ஒன்றாக வந்து கூலி வேலைக்கு சென்று வந்திருக்காங்க. இப்படி அடிக்கடி ரெண்டு பேருமே எங்கே போனாலும் ஒரே இடத்துக்கு போகிறது, இரவான பிறகு ரெண்டு பேருமே ஒன்றாக மது அருந்துவது, இது போன்ற செயல்களையும் ஈடுபட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த மது அருந்திட்ட பிறகு ரெண்டு பேருமே ஓரின சேர்க்கையில் ஈடுபடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. மீ புஷ்பராஜோடைய அம்மாவான மீனாட்சியும் பக்கத்து வீட்டை சேர்ந்த பார் விதவை பெண்ணான ஐம்பது வயது பார்வதியும் ஓரின சேர்க்கையில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி அடிக்கடி ஓரின சேர்க்கையில் ஈடுபட்ட பிறகு பார்வதிக்கு இன்னொரு ஒரு புத்தி ஏற்பட்டிருக்கு. அதாவது மீனாட்சியுடைய மகனான புஷ்பராஜ் மீதும் அவருக்கு அவங்களுக்கு ஆசை ஏற்பட்டிருக்கு. இதனால தன் தோழியின் மகனான புஷ்பராஜையும் அவங்க அடிக்கடி தன்னுடன் உள்ளா உடலுறவு கொள்ளுமாறு அவரையும் கட்டாயப்படுத்திட்டு வந்திருக்காங்க. இது புஷ்பராஜுக்கு பிடிக்கவே இல்லை. அவரும் வந்து பார்வதியை கண்டிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயத்தை அவருடைய தாயாரான மீனாட்சியும் கண் கண்டுக்கவே இல்லை, கண்டிக்கவும் இல்லை. இதனால் தன்னுடைய தாயாரான மீனாட்சி மீதும் அவர் கடுமையான ஆத்திரத்திலும் இருந்திருக்காரு. இதனால் வந்து என்னுடைய வீட்டுக்கே நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டை சேர்ந்த பார்வதியை வந்து கண்டிச்சிருக்காரு. என்னுடைய வீட்டுக்கு நீ வரக்கூடாது, என் அம்மா கூட நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்காரு. ஆனால் இதை ரெண்டு பேருமே வந்து கேட்குற மாதிரி இல்லை. தினமும் ஒன்றாக வேலைக்கு போகிறதும், ஒன்றாக மது அருந்துவதும், ஒன்றாக ஓரின சேர்க்கையிலும் ஈடுபடுவதுமே வழக்கமாக வச்சிருக்காங்க. அப்படிதான் சம்பவத்தன்று கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்றும் இரண்டு பேருமே வந்து பார்வதியும் மீனாட்சியும் வந்து அவங்களுடைய வீட்டில் வச்சு, அதாவது புஷ்பராஜுடைய வீட்டில் வச்சு மது அருந்திருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேருக்கும் மது போதை ஏறின பிறகு பார்வதி அங்கே இருந்த புஷ்பராஜுடைய பதினெட்டு வயது மகனான மீனாட்சியுடைய பதினெட்டு வயது மகனான புஷ்பராஜை வந்து தன்னுடன் உல்லாசமாக இருக்குமாறு அழைச்சிருக்காரு. இதை வந்து இதில் வந்து அவர் அவர் வந்து கடுமையான எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காரு. அந்த சமயத்தில் என்னுடைய வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி பார்வதியை வந்து விரட்டியிருக்காரு. இதனால் கோபமான பார்வதி புஷ்பராஜோட வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. இப்போ அதனால தான் வந்து கோபத்தின் உச்சிக்கு சென்ற புஷ்பராஜ் தன்னுடைய வீட்டில் இருந்த கத்திரிக்கோலை எடுத்து வந்து பார்வதியை வந்து கொடூரமாக குத்தி வந்து கொலை செஞ்சிருக்காரு. தன் தாயார் மீதும் இருந்த கோபத்தின் காரணமாக தான் அவருக்கும் ரெண்டு கத்தி குத்து விழுந்திருக்கு. இதை கேட்ட போலீசார்களே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இதனால் புஷ்பராஜை கைது செய்த போலீசார் அவரை தற்போது சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.